அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவுல பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான ஒரு பாடல், சக்தி வாய்ந்த பாடல், அதை தான் நம்ம பார்க்க போறோம். நான்கு வரி தான். இதை நீங்க தினம்தோறுமே வந்து பாராயணம் செய்யலாம். ஐந்து முறையோ இல்ல ஏழு முறையோ இல்ல பதினோரு முறையோ உங்களால எவ்வளவு முறை பண்ண முடியுதோ அவ்வளவு தடவை பண்றது ரொம்ப நல்லது. இந்த பாடல் எதுல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா அபிராமி அந்தாதி அதுல இருந்து தான் எடுக்கப்பட்டது. மிகவும் சக்தி வாய்ந்த பதிகங்களை கொண்ட ஒரு நூல் இது. இது யார் பாடினது அப்படின்னு பாத்தீங்கன்னா அபிராமி பட்டர் திருக்கடையூரில் எழுந்தருளியுள்ள அபிராமி அன்னையை பார்த்து பாடுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. திருக்கடையூர் அப்படின்னு சொன்னாலே அங்க அமிர்தகடேஸ்வரர் கோவில் வந்து ரொம்ப புகழ் பெற்றது. ஆயுளை வளர்க்கக்கூடிய, ஆயுளை நீட்டிக்கக்கூடிய தலம் இந்த திருக்கடையூர் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம் அதெல்லாம் வந்து பிரசித்தி பெற்று நடக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த திருக்கடையூர். எனவே இப்ப வந்து நம்ம பாடலை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அபிராமி அந்தாதி அந்த நூல்ல வந்து நூத்தி ஒரு பாடல்கள் இருக்குது, இல்ல பதிகம் இருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நூத்தி ஒரு பாடல்களையும் நம்ம தினந்தோறும் படிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமானது. நூத்தி ஓராவது பாடல் நூறு பயன் அப்படின்னு இருக்குது. நம்ம வேணும்னா அதை படிச்சுக்கலாம். அது இல்லாட்டினா கூட இப்ப நான் கொடுத்திருக்கிற இந்த நான்கு வரிகளை மட்டும் பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கு யாரா இருந்தாலும், அதனால பாதிக்கப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், பெற்றோர் பிள்ளைகளாக இருந்தாலும், உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், இல்ல உறவுல யாராவது நண்பர்கள் யாராவது பிரிஞ்சு பிரிஞ்சிட்டாங்க, கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டாங்க, அவங்க கூட சேரணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, அவங்களோட நட்பு உறவு எனக்கு திரும்பவும் வேணும், இயற்கையை இயற்கைக்கு விதிக்கு மீறாத அந்த உறவு இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த பாடலை தினந்தோறும் உங்களுடைய பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு மனதை ஒருமுகப்படுத்தி இந்த நான்கு வரிகளை மூன்று முறையோ இல்ல ஐந்து முறையோ உங்களால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு சொல்லலாம். கொஞ்ச நாள் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த பாடலே மனப்பாடம் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ நீங்க வந்து ஆஹ் அவரோட நம்ம உறவு வேணும், என் தங்கச்சியோட சேரணும், என் அக்காவோட சேரணும், சித்தி யாரோட வேணாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம், மன ஸ்தாபம் இருக்கலாம், அதெல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இந்த பாடலை பாடலாம். இந்த பாடல் நான் ஒரு முறை பாடி காமிக்கிறேன். வருந்தா வகையின் மனத்தா மறையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை விண் மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. இந்த பாடலை ராகம் படி பாடணும்லாம் கிடையாதுங்க. நீங்க அப்படியே படிச்சா கூட போதும். இதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் தரேன். இதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு பாடல்கள் இருக்குது. இதை தினந்தோறும் ஒரு பாடல் வகையாக கூட நம்ம பார்க்கலாம். கமெண்ட் செக்ஷன்ல இது பார்க்கலாமா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.